Morning children, chemical கைனடிக்ஸில் book work problem question number 23 போடுறேன். கொஷின் பாருங்கள். The rate constant for a first order reaction is 1.54 into 10 power minus 3 per second. இதான் டேட்டாவில் ரேட் கான்ஸ்டன்ட் ஃபஸ்ட் ஆர்டருக்கு கொடுத்துருக்காங்க. என்ன கால்குலேட் பண்ண சொல்கிறாங்க? Calculates its half life period அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஷினை ஒன் ஆர் டூ டைம்ஸ் நல்லா ரிப்பிட்டேஷனாக படிச்சுக்கணும். நமக்கு டேட்டாவில் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க. டேட்டாவில் first order reaction rate constant கொடுத்துருக்காங்க, கே வேல்யூ கொடுத்துருக்காங்க. நம்மளை டி ஆஃப் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட் ஆர்டருக்கு டி ஆஃப் வந்து T off is equal to 0.693 by K. K value அவங்க கொடுத்துருக்காங்க 1.54 into 10 power minus 3. போட்டாச்சா? போட்டுட்டு இங்கே பாருங்கள், இதை போடும்போது இங்கே கவனிங்க. இதை போடும்போது இந்த 10 பவர் மைனஸ் 3 இங்கே மேலே கொண்டு வந்துருங்க. மேலே கொண்டு வந்துட்டு மல்டிப்ளை பண்ணால் 693 வரும். டிவைடட் பை 1.54 வரும். இதை எப்படி நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 450 செகண்ட்ஸ் வரும். நிறைய பேருக்கு இந்த டிவிஷனே தெரிய மாட்டேங்குது. 693-ஐ எப்படி 1.54ஆல் டிவைட் பண்ண, மேலே ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா 154ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 450 செகண்ட்ஸ் வரும். சில்ட்ரன், இது ரொம்ப ஈஸியான கொஷின். எப்போவுமே கொஷினில் டேட்டா என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்குறாங்க. இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், ரேட் கான்ஸ்டன்ட்டுக்கு யூனிட் வந்து பர் செகண்ட், டி டைமுக்கு, அதாவது டி ஆஃபுக்கு யூனிட் வந்து செகண்ட்ஸ். இது எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க பிள்ளைங்களா. Thank you children. நல்லா இதை ஒன்றுத்துக்கு ரெண்டு மூணு வாட்டி போட்டு போட்டு பாருங்கள், ஈஸியாக வரும். ஓகேவா? Thank you children. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புரிஞ்சதுன்னா புரிஞ்சதுன்னு போடுங்க. ஓகேவா? இதெல்லாம் புக் ஒர்க் ப்ராப்ளம் தான், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் தான் போடுறேன். கெமிஸ்ட்ரியில் 70 அவுட் ஆஃப் 70 வாங்கணும், நல்ல மார்க்ஸ் வாங்கணும், ஸ்கோர் பண்ண இருக்கவங்களாம் இந்த மாதிரி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இங்கெல்லாம் கரெக்டாக போட்டுடுறேன், இங்கே வந்து தான் பண்ணுறேன். இந்த 10 பவர் மைனஸ் 3-யை மேலே கொண்டு போயிடுங்க. மல்டிப்ளை பண்ணால் 693 வரும். அடுத்து 1.54 வரும். Thank you children. நீங்கள் ஆஃப் லைஃப் பீரியட் வரும்போது 0.693-ஏ அப்ளை பண்ணி போடுங்க. 6932 அதெல்லாம் தேவையில்லை. இதையே 693 போட்டாலே உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர்ஸ் வரும். Thank you children.